வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் வந்து முதல்வர் ஆவேன், நான் முதல்வராக ஆக வேண்டும், என்னை முதல்வராக ஏற்றுக்கொள்ளும் ஒரு கட்சி அல்லது கூட்டணியில் தான் நான் பணியாற்றுவேன், நான் இணைந்து செயல்படுவேன் என்று அவருடைய கூற்றுக்கள் பரவலாக இருக்கிறது. எடுத்தோடனே முதலமைச்சர் தான், அது தவிர வேறு இது இல்லைன்னு. அவருக்கு ஒரு சின்ன புரிதலுக்காக ஒரு சாதாரணமான கேள்வி கேட்குறோம். உங்ககிட்ட கூட்டணிக்கு வர்றவங்க உங்களுக்கு 117 சீட் இருந்தால் தான் நீங்கள் முதல்வர் ஆக முடியும், சரிங்களா? விட்டுருங்க. அவ்வளோ கூட்டணிக்கு போனீங்கன்னா அவ்வளோ பிரித்து கொடுப்பாங்களான்னு தெரியாது. ஒன்று. இரண்டாவது, ஒரு 100 வச்சுக்கோங்க, 117லாம் வேண்டாம், 100 பேர் தகுதியான வாக்காளர்கள் தவெக கட்சியில் இருக்கிறாங்க, இந்தந்த தொகுதியெல்லாம் இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் நான் நிற்க வச்சு 100 தொகுதியை நான் பிடிச்சிருவேன் அப்படின்னு உங்களால் உறுதியாக சொல்கிறதுக்கு 100 தகுதியான வேட்பாளர்கள் இருக்காங்களா? தகுதியான வேட்பாளர்கள்லாம் நான் எதை சொல்கிறேன்னா, பணம் எல்லாம் விட்டுருங்க, அது உங்கள் முகமே அங்கே பணமாக இருக்குது, ரைட், விட்டுருங்க. ஆனால் அந்த 100 தொகுதியிலையும் திமுகவோ அதனுடைய கூட்டணி கட்சிகளோ நிறுத்தும் வேட்பாளரை எதிர்த்து போட்டியிடும் அளவுக்கு தகுதியான வேட்பாளர்கள் தவெகவில் இருக்காங்களா? எங்கேயாவது நான் 100 தொகுதியை வச்சுக்கோங்க, வேட்பாளர் இருக்காங்களா முதல்ல? ஏன் இந்த கேள்வி கேட்குறேன்னு தெரியுதா? இதுக்கு முன்னாடி விஜய் எழுந்து வாருங்கள் நீங்கள் அப்படி இப்படின்னு நான் தான் சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ அவர் தூங்குற தூக்கத்தை பார்த்தா நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமோ டயத்தை அப்படின்னு தோணுது. 100 தகுதியான வேட்பாளர்களை உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா உங்கள் கட்சியில்? நான் சவால் விட்டு கேட்குறேன். 100 பேருங்க, 234 வீட்டிங்க, நீங்களாவே தனிச்சு நிற்கிறீங்க, வச்சுக்கோங்க. 234லையும் இருக்காங்களான்னு கேட்கல, 100ல் இருக்காங்களா? 60-70 பேர் இருக்காங்களா? காட்டுங்க. மாவட்ட செயலாளர் நியமித்து காசு வாங்கி பாக்கெட்டில் போடுறதுல தான் உங்கள் ஆட்கள்லாம் குறியாக இருக்காங்க. விஜய், நீங்கள் உங்கள் மேலே இருக்கிற ஆதங்கம், நீங்கள் ஒரு மாற்றாக வருவீர்கள் என்ற எதிர்பார்ப்பு பொய்த்து போனதுனால் இந்த மாதிரி ஒரு பதிவுகள் எங்ககிட்டேருந்து வருது, எங்கள் சேனல்லேருந்து வருது. நீங்கள்லாம் ஒரு பெரிய மாற்றமாக வருவீங்கன்னு எதிர்பார்த்தோம். உங்களை சுற்றி நீங்கள் வச்சிருக்கிற ஆட்கள் இருக்காங்க பாருங்கள். இறைவன் எப்படி உங்களுக்கு இப்படியெல்லாம் ஆட்களை கொடுத்தாருன்னே தெரியல. நீங்கள் இவங்களை வச்சு ஜெயிச்சு காட்டுங்க. ஆதவ் அர்ஜுனா, ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி, ஜெயிச்சு காட்டுங்க. திமுக ஜெயிச்சு காட்டுங்க. நீங்கள் போங்க. நான் திமுக பற்றி இன்னும் உயர்வாக ஏதாவது சொல்லலை. முதல்ல நீங்கள் வந்து உங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கலன்ற கோபத்தில் அந்த சவால் விடுறேன். ஜெயிச்சு காட்டுங்க, தகுதியான வேட்பாளர்களை எடுங்க, அப்புறம் பேசுவோம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணுங்கள்.